இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஜல்லிக்கட்டு வந்து ரொம்ப கேவலமான முறையில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஊருக்காரங்களுக்கும் சரியாக நடத்த தெரியலை, மாடு வச்சுருக்கவங்களுக்கும் சரியாக வந்துட்டு வேடிக்கைக்கு மாடு ஏற்ற தெரியல. அதனால் நம்ம வாடியவே விட்டுருவோம் அப்படின்ட்டு மஞ்சு விரட்டை தேடி வந்து நம்ம கிளம்பிட்டோம். அதாவது வெளி விரட்டை தேடி கிளம்பியாச்சு. இன்றைக்கி நம்ம எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உறங்கான்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வெளிவிரட்டு, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அந்த ஊருக்கு போகிற வழியில் எல்லா வீட்லேயுமே வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாங்க. அதாவது இந்த வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லக்கூடிய அந்த பிரியாணி வந்துட்டு எல்லா வீட்லேயுமே இலவசமாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுமே அதில் போய் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கே வந்து போனோம். காலையில் 8 மணிக்கெல்லாம் இங்கே சாப்பாடு ஆரம்பிச்சிட்டாங்க. 8 மணிலேருந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வேடிக்கை வந்து மஞ்சு விரட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமா வேடிக்கை நடந்துக்கிட்டு இருக்குது. நடந்து முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பும்போது பசியோடு கிளம்புவாங்களே அப்படிங்கிறதுனால அவங்க வகுறார சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு நம்ம ஊருக்கு வந்தவங்கள நம்ம தான் கவனித்து அனுப்பணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் வீட்டுக்கு திரும்பி போகும்பொழுதும் இதே மாதிரி உபசரிப்போட சாப்பாடுகள் கொடுத்து வந்து எல்லாரையும் வந்து அனுப்பி வச்சாங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பேர் இங்கே வந்து சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு. இது வந்துட்டு சில பேருக்கு கேளிக்கையாக கூட இருக்கலாம், அதாவது கிண்டல் பண்ணக்கூடிய வகையில் கூட இருக்கலாம். அந்த இடத்துல ஒரு மஞ்சு விரட்டுக்கு போகக்கூடிய நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து அவங்களோட எண்ணம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்கே அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மஞ்சு விரட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு தள்ளுவாடி பிரச்சனை கிடையாது, டோக்கன் பிரச்சனை கிடையாது, போலீஸுக்கிட்ட அடி வாங்க வேண்டிய தொல்லை வந்து இருக்காது. நம்ம வந்து நிம்மதியாக போயிட்டு நம்ம மாடை அவிழ்த்து பிடிச்சி சந்தோஷமாக பசங்களோட ஆட்டம் போட்டுட்டு இந்த மாதிரி அன்னதானங்களில் போய் சாப்பிட்டுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு வரக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறதுனா மனசை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வந்து பிரமாதமான முறையில் அந்த ஊர் வேடிக்கை வந்து நடந்துச்சு. ரொம்பவே வந்து மிகப்பெரிய நன்றி. அழகிச்சிப்பட்டி, இந்த ஊர் பேர் வந்து அழகிச்சிப்பட்டி. அந்த ஊரில் தான் நம்ம வந்து சாப்பிட்டோம். எல்லா வீட்லேயுமே அன்னதானம் வரிசையாக ஒவ்வொரு வீட்லேயும் ரோட்டில் நின்று மறித்து கூப்பிட்றாங்க, தம்பி வாங்கப்பா சாப்பிட்டு போகலாம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் ஊருக்குள்ளே போயிட்டு கேட்குறேன், என்னப்பா இது அன்னதானம் எப்போவுமே இப்படி தான் நடக்குமா அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, எல்லா வருஷமுமே நம்ம ஊரில் வந்து மஞ்சு விரட்டு நடக்கும் பொழுது இந்த மாதிரி அன்னதானம் போடுறது வந்து வழக்கம்ப்பா. இந்த மாதிரி வந்துட்டு எல்லா ஊரும் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். எல்லா ஊரும் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து வலியுறுத்த முடியாது. எல்லா ஊர்லேயும் இலவசமாக போய் சாப்பிட்டு நீ ஜாலியாக போகலான்னு பார்க்குறியான்னு கூட கமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியும் கூட வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு சந்தோஷத்துக்காக தான் நம்ம வந்து மஞ்சு விரட்டை தேடி ஓடுறோமே தவிர அதை ஒரு சூதாட்டமாக நம்ம பார்க்கவே மாட்டோம். ஜல்லிக்கட்டு தான் இன்றைக்கி சூழ்நிலைக்கு சூதாட்டமாக மாறிடுச்சு. 100% அது ஒரு சூதாட்டமாக மாறியாச்சு. மஞ்சு விரட்டு வந்து இன்னும் அந்த மாதிரி ஆகலை. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய உறங்கான்பட்டி ஜல்லிக்கட்டு, அதாவது மஞ்சு விரட்டு திடல். இங்கே தான் மாடுகள் வந்து அவிழ்த்து வந்து விட்டாங்க. இதுக்கு இந்த வாடிக்கு பின்னாடி பக்கமாக காட்டுக்குள்ளே வந்து பயங்கரமாக இதை விட ரொம்ப வந்து பயங்கரமாக வேடிக்கை வந்து நடந்துச்சு.
கட்டு மாடு அவுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக வந்து மாடுகளை வந்து கொண்டு வந்து அவுத்தாங்க. அவ்வளோ மாடுகள் எக்கச்சக்கமாக. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பொட்டல் தான் எவ்வளோ பெரிய பொட்டல்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேருக்கு மஞ்சு விரட்டை பற்றி தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமையும் கூட இருக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த ஊர்களுக்கெல்லாம் உங்கள் மாடுகளை வந்து ஏற்றிட்டு வாங்க. வாடி மாடாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் காலையை வந்து டோக்கன் கிடைக்கலையே, நான் மாடை வந்து சந்தைக்கு விற்க போகிறேன், எனக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது, மாடு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெளிவிரட்டுகளை கொண்டு வந்து அவிழ்த்து மாடுகளும் நீங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. நம்ம வாடியை வந்து முழுசாகவே வெறுத்தாச்சு. டோக்கன் படி எங்கேயாவது வேடிக்கை நடந்துச்சு அப்படின்னா நம்ம மாடுகளை ஏற்றுவோம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மாடுகள் ஏற்றவே வேண்டாம். இந்த ஊருக்கு வந்து நம்ம மாடு கொண்டு போயிருந்தோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மாடு எடுத்துகிட்டு போகலை, நம்ம நண்பர் தான் மாடு கொண்டு வந்திருந்தார். அவர் கூட நம்மளும் வந்து சேர்ந்து போயிருந்தோம். ஏன்னா இந்த ஊர் வந்து நம்ம ஊர்லேருந்து ரொம்ப லாங்கு, ஒரு 80 கிலோமீட்டர் பக்கம் இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாகுமே அப்படின்னு நம்ம வந்து மாடு ஏற்றிட்டு போகலை. இனி வரும் காலங்களில் மஞ்சு விரட்டுகள் வந்து எங்கே நடந்தாலும் நம்ம மாடுகள் ஏற்றுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.